الحمد لله <applause> نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد سمع لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وقال النبي صلى الله عليه وسلم نظر الله امرا ان سمع مقالتي فوعاها وحفظها وبلغها كما سمع وقال صلى الله عليه وسلم تسمعون ويسمع منكم ويسمع ممن سمع منكم او كما قال صلى الله عليه وسلم سنگ کریے علماء پر مکلے پر مہر گلے سہودر گلے மாநில ஜமாத்துல் உலமா சார்பாக வசூலுல்லா சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களது மேலான வாழ்க்கையினுடைய பல்வேறு அம்சங்களை எடுத்து கூறுகிற இந்த மீளாது ஒரு பெரிய மாநாடாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது வசூல் சல்லல்லா அலை அவர்களை பற்றி பேசுவது எல்லா காலத்திலேயும் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து சென்ற பிறகும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது கொண்டே கொண்டேதான் இருக்கும் என்பதை அவர்களே ஒரு முறை தம் தோழர்களிடத்திலே சொன்னார்கள் சொன்னாங்க என்னுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் என்னிடமிருந்து கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அடுத்து உங்களிடமிருந்து என்னை பற்றி மற்றவர்கள் கேட்பார்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள் அதை தொடர்ந்து வரக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள் இமாம் அவர்கள் தம்முடைய தலா இலு நுபுவா என்ற கிதாவில் இந்த ஹதீஸை பதிவு செய்து விட்டு சொல்வார்கள் இது பெருமனார் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய மோஜிசாக்களில் ஒன்றுல்ல அவர்களை பற்றிய அந்த பேச்சுக்கள் என்பது தியாமனால் நாள் வரை முடிவுராதுன்னு சொன்னார் இப்ப கையாம நாள் வரை ரசூல் செல்லா அலிசன் அவர்களை பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக உணர்த்தினார்கள் இந்த அவர்களை எல்லா காலமும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க பெருமானாருடைய ஹதீசுகளை ஒரு கூட்டம் திரட்டுறாங்க அந்த ஹதீசுகளில் இருந்து புறப்படுகிற சட்டங்கள் அதை ஒரு கூட்டம் திரட்டுறாங்க இப்படி ரசுல் செல்லா அலிசலமுடைய ஹதீசுகள் அவனுடைய வாழ்க்கை அதை உம்மத்து ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா பெருமானாருடைய வாழ்க்கையை பேசினால் இந்த உம்மத்துனுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் துவா செஞ்சாங்க பிரபலமான ஒரு ஹதீசில சொன்னாங்க நல்லார் அல்லாஹூ இம்ரான் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய வாழ்வை அவரது முகத்தை அல்லாஹ் செழிப்பாக்கட்டும் நாலு விஷயம் சொன்னாங்க சமியா மக்காலத்தி என் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்டார் அதை நன்கு விளங்கினார் அதை மரணம் செய்தார் பிறருக்கு எத்தி வைத்தார் நபிசல்லா அலிஸ் வாழ்க்கையோடு நமக்கு நான்கு வித கடமைகள் இருக்கிறது ஒன்று பெருமான நபிசல்லா அலி அவர்களுடைய வாழ்க்கை பேசப்பட்டா அதை கேட்கணும் மகாலத்தி பெருமானவருடைய வாழ்க்கையை முதல்ல கேட்கணும் அருமையானவர்களே ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கை அது ஹதீஸ்ங்கிற பேர்ல வந்தாலும் சரி ரசூல் சல்லா அலிஸ்லம் உடைய வேறு எந்த கோணத்துல வந்தாலும் சரி அவங்களுடைய வாழ்க்கைய முதல்ல கேட்கறதுக்கு நேரம் ஒதுக்குங்க ஏன்னா இந்த உலகத்துல பெருமானாருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகளை விட அழகான செய்தி எதுவுமே இல்லை பெருமானார் செல்லல்லா அலிசல்லமுடைய அவர்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகளை விட நேர்வழி பெற்ற செய்தி எதுவுமே இல்லை அவர்களே சொல்வாங்க ஹைருல் ஹதி ஹதியும் முஹம்மதீன் செல்லதா ஆலி செல்ல வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் பெருமானார் சல்லதா அலி செல்ல முடைய வழிகாட்டுதல் தான் அருமையானவர்களே நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் சொன்னாங்க நம்சல் ஹாஸ்மனுடைய பேரை கேட்டால் செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லி இமாம் ஷாஹிர் அஹமத்துல்லா அலை சில பேர் சொல்லுவாங்க ரசூல் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி இமாம் நபவி தன்னுடைய தஹதீபுல் லொகாத்துங்கிற கிதாபில் சொல்றாங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அதை அல்லான்னு இணைக்காம வெறும் ரசூல் என்று சொல்லக்கூடாதுன்னு சொன்னான் சில பேர் சொல்றான் கால ரசூல் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான் கால ரசூல் உல்லா என்று தான் சொல்லணும் ரெண்டாவதா சொன்னாங்க இந்த மிசலாசனுடைய பெயரை செலவாத்து இல்லாமல் சொல்வது அவர்களை இழிவுபடுத்துவதுன்னு சொன்னான் எனவே நபிசல்லா அலிசனுடைய பெயரை சொல்லும்போது சங்கடப்படக்கூடாது பெருமான எனக்கு மிக நெருக்கமானவர்கள் என் மீது அதிகம் செலவா துறைப்பவர்கள் இமாம் சொல்லுவாங்க இந்த ஹதீஸுக்கு ரொம்ப ரொம்ப உரிமை கொண்டாட தகுதியானவர்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் தான் ஏன்னா ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீசுகளை எழுதும் போது பெருமன் செல்லா பெயர் பெயரு எத்தனை தடவை வந்தாலும் எழுதியிருக்கிறான் அவங்க செல்லல்லா ஆலேசலம்னு எழுதாம பெருமானாருடைய பெயரை ஒரு இடத்துல கூட விட்டது கிடையாதுன்னு சொன்னாங்க இதெல்லாம் எதனால நபி செல்லா அலைசலம் அவர்கள் சொன்ன இந்த சுப செய்தி நல்லார் அல்லாஹு பெருமானாருடைய வாழ்க்கையை கேட்கறது விளங்குறது பாடம் செய்யறது எத்தி வைக்கிறது அவர்களுக்கு அல்லாஹ் பெருமானார் செல்லல்லான்னு துவா செஞ்சான் நான் இங்கே உலமாக்கல் இருக்கிறதுனால சொல்றேன் சில செய்திகள் பாமர மக்களுக்கு புரிவது கஷ்டம் நபிசல்லுடைய வாழ்க்கை அதுக்கு ஹதீஸ்னு ஒரு பேரு இந்த ஹதீசுகளை உலமாக்கல் எப்படி எல்லாம் எழுதுனாங்க எத்தனை கோணங்கள்ல எழுதுனாங்க அவனுடைய வாழ்க்கையினுடைய இன்பத்தை பாருங்க ஒரு ஹதீஸ் இருக்கிறது பெருமானார் நார் செல்லதா அலிசு அவங்க சொல்லுவாங்க அது குறைசிகளுடைய சிறப்பு சம்பந்தப்பட்டது அல்ல ஐமத்து இன் குறைஸ் தலைவர்கள் ஆட்சியாளர்கள் எனக்கு பிறகு குறைசிகளாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இமாம் இபுன் ஹஜர் என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர் இருக்கிறாங்க அவங்க காலத்துல அவங்கள்ட்ட சில மாணவர்கள் கேட்டாங்க இந்த ஹதீச எந்தெந்த நபித்தோழர்கள் அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ பல நபித்தோழர்கள் அறிவிப்பாங்க அவ்வளவுதான் ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டுட்டாரு இமாம் இதுக்கு ஒரு கித்தாப் எழுதுனா அந்த கிதாபுக்கு அவங்க வைத்த பெயர் என்ன லதத்து எவ்வளவு அழகான பேர் பாருங்க லத்தத்துல ஐஸ் ஹதீஸ் இல்ல இம்மத்தும் குறைஸ் அல்ல இம்மத்தும் குறைஸ் என்கிற இந்த நபிசல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய ஹதீச யாரெல்லாம் அறிவித்திருக்கிறார்களோ அதை பத்தி ஒரு கிதாப் எழுதி அதுக்கு பேர் வைக்கிறாரு இந்த ஹதீசனுடைய அந்த தொடர்களை சொல்வதில்தான் வாழ்க்கையின் இன்பமே இருக்கிறதுன்னு சொல்லி இப்ப நபிசனாசனுடைய செய்திகளை சொல்வதுன்னு சொன்னா உலமாக்களுக்கு அவ்வளவு பெரியம் அவனுடைய வாழ்க்கையினுடைய இன்பமே அதுலதான் இருந்துச்சு அருமையானவர்களே இப்படி ரசுல் செலத ஆலிசலமுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அருமையானவர்களேசிலமுடைய குணங்கள் பெருமானார் செல்லாத ஆலிசலமுடைய தீர்ப்பு வழங்கக்கூடிய முறைகள் என்ற துணி புண்படும்படி நடந்துடவே மாட்டான் இதுதான் அவனுடைய வாழ்க்கைய ஒரு பெரிய சிறப்பம்சம் நீங்க பாருங்க பஞ்சாயத்து இப்ப நிறைய பேர் நம்முடைய பாசத்திற்குரிய தலைவர் இருக்கிறாங்க பஷீர் ஆஜர் வழக்குகளை ஊர்ல எந்த எந்த ஒரு ஒரு வழக்கிலும் பஞ்சாயத்திலும் ஒரு தீர்ப்பு வழங்கி எல்லார்ட்டையும் தான் போவாங்க பெருமானார் செல்லமுடிய ஒரு தனி சிறப்பு என்னன்னா அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்கன்னு சொன்னா அந்த தீர்ப்புக்கு பிறகு கலைந்து செல்லக்கூடியவர்கள் திருப்தியா சந்தோஷமா கல யாருக்கு சாதகமா தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அவரும் சந்தோஷமா போவாரு யாருக்கு சாதகமா பாதகமான தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அவரும் சந்தோஷமா தான் நான் நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம் ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் பெருமநார் சலதா அலிசன் அவர்கள் ஹிஜிரி ஏழாம் ஆண்டு மக்கத்துல முக்காரமா வர்றாங்க ஹிஜிரி ஏழாம் ஆண்டு உம்ராவ முடிச்சு விட்டு அவங்க திரும்புறாங்க அப்படி திரும்புற நேரத்துல மக்கால ஹதரத் ஹம்சா ரதியுல்லான் அவர்களுடைய மகளார் அவங்க பேரும் தான் அவங்க சிறுமியாக இருக்கிறாங்க மக்கால தங்கிட்டாங்க பெருமனார் செல்லல்லா அலிசன் அவங்க ஜெய்துபுன் ஹாரிசாட்ட சொல்றாங்க எப்ப நான் முன்னால போறேன் நீ ஹதரத் ஹம்சாவுடைய மகள் ஃபாத்திமாவை தூக்கிட்டு மதீனா வந்துருன்னு சொல்லிட்டு போயிட்டான் ஜெய்துபுன் ஹாரிசா அவர்களும் ரசி செல்லா அலிசனுடைய கட்டளைக்கேற்ப ஃபாத்திமா அவர்களை கொண்டு என்ன செய்றாங்க மதீனா வந்துடுறான் மதீனா வந்து சேர்ந்த பிறகு அந்த குழந்தை பெருமானார் அவங்கள்ட்ட வந்து நிக்கிறாங்க இப்ப இந்த குழந்தை ஹம்சார் இந்த குழந்தை இருக்குது இந்த குழந்தையை யார் வளர்க்கிறது வளர்க்கிறதுக்கு யார் முன்னுரிமை மார்க்கத்துல அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது ஒரு கணவன் மனைவி பிரிகிறாங்கன்னு சொன்னா குழந்தை இருக்குது இந்த குழந்தையை யார் வளர்க்கணும் மார்க்கத்துல அதுக்கு ஒரு வரிசை முறை இருக்குது முதல் உரிமை யாருக்கு அடுத்து யாருக்கு அடுத்து யாருக்குன்னு சொல்லி ஒரு இருபத்தோரு பெண்களுடைய லிஸ்ட் இருக்கு இவங்க இல்லைன்னா இவங்க இவங்க இல்லைன்னா இவங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்குது இப்ப மதீனாவுக்கு இந்த சிறுமி தூக்கி வரப்பட்டிருக்கிறாங்க இந்த பெண்ணை யார் வளர்க்கிறது அப்படின்னா அந்த பெண்ணை வளர்ப்பதற்கு முன்னுரிமை பெற்ற முதலிடத்தில் இருக்கிற ஐந்து பெண்கள் யாருமே அங்க இல்ல மதியனால இல்ல அந்த பெண்ணுடைய தாய் இல்ல அந்த பெண்ணுடைய நன்னி இல்ல அந்த பெண்ணுடைய ராதி கிடையாது அந்த பெண்ணுடைய உடன் பிறந்த சகோதரியும் இல்ல சகோதரியின் மகளும் இல்ல இப்ப ஆறாவது இடம் ஒரு பெண்ணுக்கு இருக்குது அது ஒரு பக்கம் வச்சிருங்க இந்த பெண்ணை யார் வளர்க்கிறது மூணு அதுல ஹம்சா ரீலாடைய குழந்தைய நாங்கள் வளர்ப்போம் என்று மூன்று பேர் சண்டை போடுறாங்க ஹாரிசா அவர் என்ன சரி அறியாற சொல்லா இந்த குழந்தைய நான் தான் தூக்கிட்டு வந்தேன் நீங்க ஹதிரத் ஹம்சாவையும் என்னையும் சகோதரர்களாக இணைச்சு வச்சிங்க அது மார்க்க ரீதியான சகோதரத்துவம் எங்க ரெண்டு பேரையும் சகோதரராக ஆக்கணிங்க அதனால இந்த குழந்தைய நான் தான் வளர்ப்பேன்னு சொல்றாங்க செய்து ஆரிதா இல்லையா அடுத்த ஹதரத் அலி சொல்றாங்க யாரும் சொல்லலாம் ஹம்சா என்னுடைய சச்சா என்னுடைய சச்சா மகள் அதனால நான் தான் இந்த குழந்தைய வளர்க்கிறதுக்கு தகுதி உள்ளவன் என்னிடத்துல கொடுங்கன்னு சொல்றாரு மூன்றாவது யார் ஜாஃபர் உன் அபி தாலிம் ஹஜரத் அலியுடைய சகோதரர் அவங்க சொல்றாங்க யார சொல்லலாம் ஹம்சா என்னுடைய சச்சா என்னுடைய சச்சா மகளும் ஆயிட்டாங்க ரெண்டாவது என்னுடைய மனைவி அஸ்மா இருக்கிறாங்களே இந்த குழந்தையினுடைய தாய்க்கு சகோதரி இந்த குழந்தைக்கு என் மனைவி ஹாலா அதனால இந்த குழந்தை என் வீட்டில் தான் வளரணும்னு சொல்றான் இப்ப நவிசலாக தீர்ப்பு வழங்கினாங்க இந்த குழந்தை ஜாஃபருடைய தான் இருக்கணும் அது ஹால பி மஞ்சளத்தில் உம் ஹாலாங்கிறவங்க தாய் மாதிரி இந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு முன்னால் உள்ள அஞ்சு பேருமே இல்லை ஆறாவது இடத்துல ஹாலா இருக்கிறாங்க ஹாலா தான் இந்த குழந்தையை வளர்க்கணும் தீர்ப்பு வழங்கிட்டான் தீர்ப்பு வழங்குனா அடுத்த ரெண்டு பேருடைய முகம் எப்படி இருக்கும் உரிமை கோரிய செய்து ஹாரிசா இருக்கிறாங்க அலி இருக்கிறாங்க இல்லையா இப்ப தீர்ப்பு ஒருத்தருக்கு சாதகமா வளங்குனா அடுத்த ரெண்டு பேருடைய முகம் சங்கடப்படுமா இல்லையா நிமிஷலாசலவங்க அலிய பார்த்து சொன்னாங்க நீ என்னில் நான் ஒன்னில் நாம ரெண்டு பேரும் ஒன்னுதான் அப்படின்னா அடுத்து யார பார்த்து சொல்றாங்க ஜெய்த பார்த்து சொன்னாங்க அந்த அகூன மௌலானா ஹாரிசா அவர்களே நீ நம்முடைய சகோதரர் நீ நம்முடைய மௌலானா மௌலாவுக்கு பல அர்த்தம் இருக்குது அந்த வார்த்தையை சொல்லி அவரை சந்தோஷப்படுத்துறாங்க சரி குழந்தை ஆற்ற ஒப்படைச்சாச்சு ஜாஃபர்ட்ட அவருக்கு எதுவும் சொல்லணும் அவர் வருத்தப்பட்டுருவாரு அவர் சொன்னார் அஸ்பஹத்தி ஒஹுலுக்கி நீ தோற்றத்திலும் என்னை ஒத்திருக்கிறாய் குணத்திலும் என்னை ஒத்திருக்கிறாய் அவ்வளவுதான் மூணு பேரும் சிரிச்சுக்கிட்டே வெளியே போயிட்டான் இதுதான் விசலாசனுடைய ஆளுமை பண்பு ஒரு தீர்ப்பு வழங்கி விட்டு வழக்காளிகளா வந்த எல்லாரையுமே சந்தோஷமா அனுப்புற இந்த திறமைய பெருமானார் வாழ்க்கையில இருந்து தெரியும் வறுமையானவர்களே ரசூல் சல்லா உடைய வாழ்வின் எல்லா விஷயங்களும் இனிமையானவை அழகானவை நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் அவர்களை பற்றி நினைவுகளை எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய தௌஃபியத்தை அல்லா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக வரமத்தி வர